அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கோத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கேது திசையில் சந்திர புத்தி. பொதுவாக ஒருவருக்கு பலன் பார்க்கும் பொழுது அவருக்கு இப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தசா புத்தியை வச்சுதான் எண்பது சதவீதம் சொல்ல முடியும். இப்ப அவர் எந்த நிலைமையில இருக்கார், பொருளாதார வளர்ச்சியோட இருக்காரா, இல்ல கடல்ல இருக்காரா, இல்ல பாத்தீங்கன்னா தொழில் இல்லாம இருக்காரா, வேலை இல்லாம இருக்காரா, அவருக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படுங்கிறது எண்பது சதவீதம் சொல்லக்கூடியது தசாபுத்தி தான். அப்ப தசாபுத்திங்கிறது ஒருவருடைய ஜாதகத்துல மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். எந்த லக்னத்துக்கு எந்த தசை நடக்குது, அது எந்த இடத்துல இருந்து நடக்குது, அதெல்லாம் அனுசரிச்சுதான் அவருக்கு பலன்கள் மாறுபடும். அவருக்கு நல்ல பலன்கள் ஏற்படுமா, தீய பலன்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத கணிக்க முடியும். இப்ப அந்த எந்த வயசுல எந்த நேரத்துல எந்த தசாபுத்தி நடக்குது அதை பொறுத்து அவருடைய நிலைப்பாடுகள் இருக்கும். இப்போ ஒருவருக்கு அவயோக தசை நடக்குது, கெடுபலன் தரக்கூடிய கண்டகங்களை கொடுக்கக்கூடிய கடனை கொடுக்கக்கூடிய தசை நடக்குது அப்படின்னாலும் அந்த தசை முழுவதும் அந்த கெடுபலனை செய்யாது. ஏன் அப்படின்னா அந்த தசையில ஒன்பது புத்திகள் இருக்கு. எல்லா கிரகத்துக்கும் அதுல புத்திநாதன் இருக்கு. அப்ப அந்த புத்திநாதன் வரும் பொழுது அந்த புத்திநாதன் லக்னத்துக்கு சுபராக இருந்து லக்னத்துக்கு கேந்திர திரிகோணத்துல இருந்தா அந்த புத்திநாதன்ல நல்ல பலன்கள் ஏற்படும். கெடுமையான கெடுதலை செய்யக்கூடிய தசையில கூட நல்ல பலன்களும் ஏற்படும். இதுவே அதே நேரத்துல யோக பலன்கள், அந்த தசை உள்ள இருபது வருஷம் மிக அற்புதமான யோகத்துல இருக்கிற தசை சுக்கிர தசை நடக்குது அப்படின்னா கூட அதுல வரக்கூடிய புத்திநாதன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு பகை நீச்சமாகி கெடுபலனை தரக்கூடிய அமைப்புல இருந்தா புத்திநாதன் அந்த தசையோடைய புத்திநாதன் அந்த நேரத்துல பெருசா நன்மை செய்ய மாட்டார். ஆக ஒரு தசை முழுவதும் ராஜயோகத்தையும் செய்யாது, ஒரு தசை முழுவதும் கெடுதலும் செய்யக்கூடாது செய்யாது. புத்திநாதன் அனுசரிச்சு பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும். ஆனாலும் தசாநாதனை மீறி புத்திநாதன் வேலை செய்யாதுங்கிறதுனாலும் கூட புத்திநாதன்கிறது பலனை அப்பப்ப நமக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அந்த வரிசையில ஒருவருக்கு கேது திசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம். கேது திசையில நாலாவது புத்தி எது அப்படின்னா சந்திர புத்தி. இந்த சந்திர புத்தி கேது திசையில சந்திர புத்தியில என்னென்ன பலன்கள் ஒருவருக்கு ஏற்படும், அந்த சமயங்களிலே செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா கேது தசை மொத்தம் ஏழு வருஷம் நடக்கும். அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் பிறக்கும் பொழுதே கேது தசை இருக்கிறதுனால அவங்களுக்கு முழுமையாக இருக்காது. பாக்கி இருக்கிறவங்களுக்கு ஏழு வருஷம் முழுமையாக வரும். பொதுவாகவே கேது மகா திசை முக்தி கிரகம். கேதுதான் ஒன்பது கிரகத்துல ஒருவருக்கு மறுபிறப்பு இல்லாத நிலைமையை கொடுக்கக்கூடிய முக்திக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா அது கேது தான். அப்ப அதை நோக்கி தான் கேது மகாதிசை எடுத்துட்டு போவோம். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது, இறைவனை தேடக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு யோகம் செய்யும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கோ மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கோ யோகத்தை செய்யும். ஆனா அவர் ஆன்மீகத்துறையில இருக்கிறவங்களுக்கும் யோகத்தை செய்யும். கேது பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கைக்கு பெருசா நன்மை செய்யாது. அப்ப இளமையில கேது மகாதிசை ரொம்ப கல்வியில சிறப்பு, குடும்பத்துல அப்பா அம்மாவுடைய சண்டை பிரி பிரிவினை, குடும்பத்தை விட்டு பிரிக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமண வயசுல வரும் பொழுது காதல் ஏற்பட்டு அதுல பிரிவினை அல்லது கல்யாண திருமணத்துக்கு அப்புறம் பிரிவினைகளை ஏற்படுத்துறது. கேது மகாதிசையில பொறுத்த வரைக்கும் பத்துக்கு பத்து பொறுத்த இருந்தாலும் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க கேது மகாதிசையில திருமணம் செய்யும் பொழுது. ஆனாலும் மூணு மூன்றாம் இடம் லக்னத்துக்கு மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடத்துல இருக்கு பத்து பதினொன்னுல இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நன்மையை செய்யலாம். குரு சேர்க்கை குரு பார்வை இருந்தாலும் கேது மகாதிசை நன்மையை செய்கிறது. அப்ப அதுல நாலாவது திசை நாலாவது திசையில வந்து வரும்பொழுது நாலாவது தசையில, அதாவது கேது மகாதிசையில நாலாவது புத்தியில, அதாவது ஃபர்ஸ்ட் புத்தி வந்து கேது மகாதிசையில கேது புத்தி, அடுத்தது சுக்கிர புத்தி, அடுத்தது சூரிய புத்தி, மூணாவது நாலாவது புத்தியா சந்திர புத்தி வரும். சந்திர புத்தி மொத்தம் ஏழு வருஷம் நடக்கும். கேது மகாதிசை ஏழு வருஷம் தான், சந்திர புத்தி ஏழு வருஷம் தான், ஏழு மாசம். இந்த ஏழு வருஷம் கேது திசையில ஏழு மாசம் நடக்கக்கூடிய சந்திர புத்தியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் லக்னத்துக்கு கேந்திரம் திரிகோணம், அதாவது நாலு ஏழு பத்து. அதே போல பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோண ஸ்தானம். இந்த ஸ்தானங்கள்ல சுபருடைய குரு சுக்கிரன் மாதிரியான சுபர் சேர்க்கை இருக்கும் பொழுது நல்ல பலன்கள் ஏற்படும். வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, போர் அடிக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா தாய் வழி அனுகூலங்கள் எல்லாம் உதவிகள் அவர் மூலமாக பொருளுதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா தொழில் விருத்தி, ஆடு மாடு பால் பாக்கியம் பெருகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். இதுவே சந்திரன் லக்கணத்துக்கு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம், பகை நீச்சம், ராகு கேது சனி இந்த மாதிரி பாப கிரகத்துடைய சேர்க்கை, இந்த மாதிரி ச சந்திரன் பாதிக்கப்பட்டு இருந்தால் ஜல கண்டங்கள், அதாவது நீரால கண்டங்கள் ஏற்படுவது, தாய் வழி உறவினர்கள்ல ஒரு துக்க செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு, தாயாருடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே குடும்பம் பிரியக்கூடிய தாய் தந்தைக்குள்ள ச சண்டை ஏற்பட்டு பிரியக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா சந்திரன் மனசு சம்பந்தமா மனக்குழப்பம், அதாவது பொதுவாகவே கேது திசையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுமையான குழப்பத்தை ஏற்படுத்தும். நல்லா போற நல்லா போயிட்டு இருக்கிற விஷயத்துல கூட இது சரியா போகுதா இல்லையா, இந்த மாதிரியான கடுமையான குழப்பத்தை ஏற்படுத்தும். சந்திர புத்தியில சந்திரன் பலவீனப்பட்டு இருக்கும் பொழுது கடுமையான மனக்குழப்பம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே தனியாக பேசிக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி மனசு சம்பந்தமான பிரச்சனைகளை, சாப்பாடு சம்பந்தமா ஃபுட் பாய்சன் ஆகுறது, அதே மாதிரி உடல் ரீதியான உணவு சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நீர் நீரால் ஏற்படக்கூடிய நோய்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரியான இந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும். இந்த மாதிரியான கெடுபலன்களையும் சேர்த்து செய்யும். எப்படி அப்படின்னா உங்களுக்கு சந்திரன் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டுல அல்லது பகை நீச்சமாகி அல்லது பாபருடைய சேர்க்கை இருக்கும் பொழுது இந்த மாதிரியான கெடுபலன்களை செய்யும் சந்திர சந்திர புத்தியில ஏற்கனவே கேது மகா திசையில வரக்கூடிய சந்திர புத்திங்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபடணும். அம்பாள் வழிபாடு, அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஏழு மாசமும் ஒரு ஒரு மாசமும் பௌர்ணமியில ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுக்கு இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழம் மாலை கோத்து அம்மனுக்கு சாத்திட்டு வந்தா சந்திர மகா சந்திர புத்தியில கேது மகா திசையில சந்திர புத்தியில பெருசா தீமைகள் ஏற்படாது. ஏன்னா சந்திரனுடைய அதிதேவதை பார்வதி அம்மன். அதனால கண்டிப்பா நீங்க ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழ மாலை கோத்து அம்மனுக்கு சாத்திட்டு வரும் பொழுது கேது மகாதிசையில சந்திர புத்தியில உங்களுக்கு கெடுபலன்கள் நடக்காது. இதுவே பாசிட்டிவா கேந்திர திரிகோணத்துல இருக்கும்போது உங்களுக்கு பரிகாரம் செய்ய தேவையில்லை, நல்ல பலன்களே ஏற்படும். கேது மகாதிசைக்காக விநாயக பெருமானுக்கு திங்கக்கிழமை தோறும் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில வழிபாடு செய்யறதும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கீழப்பெரும்பள்ளம் போய் ராகு காலம் அல்லது யமகண்டத்துல பால் அபிஷேகம் செய்யறதும் கேது மகாதிசையால் ஏற்படக்கூடிய பலன்களை குறைக்கும். சந்திர புத்திக்கு ஏழு மாசமும் பௌர்ணமியில அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ சாத்துறதும் உங்களுக்கு இந்த கேது மகாதிசையில சந்திர புத்தியில நல்ல பலன்களை இறைவன் அருளால் பெற்று தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.